அனைவருக்கும் வணக்கம். sweetmaths channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மூன்றாம் வகுப்பு இரண்டாவது பருவம் கணக்கு பாடத்தில் அலகு 1 எண்கள். எண்களில் இன்றைக்கி பெருக்கல் வாய்ப்பாடை எப்படி உருவாக்கலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெருக்கல் குறி எப்படி போடலாம் அப்படின்னா, இப்போ கேபிட்டல் எக்ஸ் மாதிரி போடும்போது அது பெருக்கல் குறி. இப்போது மரங்கள் 4 மரங்கள்லாம் 5 குழுக்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ 4 4 மரங்களாக 5 குழுக்கள் இருக்குது. அப்போ 5 குழுக்கள் 4 மரங்கள். அப்போ மொத்தம் எத்தனை மரங்கள் இருக்குது? 20 மரங்கள் இருக்குது. அப்போது 4 மரங்கள், ஒவ்வொரு குழுவிலையும் 4 மரங்கள். அப்போ 4 மரங்கள். எத்தனை குழுக்கள்? 5 குழுக்கள். அப்போ 4 5 20 அப்படின்னு சொல்லி நம்ம பெருக்கல் வாய்ப்பாடை உருவாக்கலாம். ஓர் எண்ணுடன் மற்றொரு எண்ணை பின்வரும் வழிகளில் பெருக்கலாம். ஃபஸ்ட் ஒன் புள்ளி பெருக்கல், செகண்ட் ஒன் மீள் கூட்டல், தேர்ட் ஒன் மறு குழுவாக்கம், ஃபோர்த் ஒன் வழக்கமான பெருக்கல் படிநிலைகளின் படி, ஃபிஃப்த் ஒன் லாட்டிஸ் பெருக்கல். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் என்ன செய்யலாம்? புள்ளி பெருக்கலை நம்ம பார்க்கலாம். இப்போது புள்ளி பெருக்கல்ல ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை. அப்போ கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை 2, நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 4. இது நேர்குத்து வரிசை, இது 4. அப்போது 2 4 8, 2 பெருக்கல் 4 8. அப்போது கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை எத்தனை? கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை 1 2 3 4. நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 1 2 3. அப்போ 3. அப்போது 4 பெருக்கல் 3, நாமு 12. இப்போ அடுத்து ஒன் கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை 1 2 3. நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 1 2 3 4 5. அப்போ 3 பெருக்கல் 5 மூவஞ்சு 15. அப்போ இதில் மொத்தமாக எத்தனை ஸ்டார் இருக்கும்? 15 ஸ்டார்ஸ் இருக்கும். அப்போது கிடைமட்ட வரிசைகளின் எண்ணிக்கை 3, நேர்குத்து வரிசைகளின் எண்ணிக்கை 2, 3 பெருக்கல் 2 6. இதுதான் புள்ளி பெருக்கல். அடுத்தது மீள் கூட்டல்.
இப்போ மீள் கூட்டல்ல பூக்களின் மொத்த எண்ணிக்கை காண்க. 3 பூ. நம்ம முன்ன வந்து மரங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி தான் பூக்கள் 3 கொடுத்துருக்காங்க. கூட்டல் திரும்பவும் 3 பூ, கூட்டல் 3 பூ. இப்போ இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? கூட்டிக்கணும். 3 பூ 3 கூட்டல் கூட்டல் 3 கூட்டல் 3. அப்போ இது மொத்தமாக எத்தனை இருக்குது? 9 பூ இருக்குது. அப்போது 3 பூக்கள் 3 குழுக்கள், 3 பூக்கள் 3 குழுக்கள். அப்படியா நம்ம போட்டால் பாரு, 3 3 9. இப்போ 3 குழுவிலையும் 3 3 பூ இருக்குது. அப்போ மொத்தம் 9 பூ. அதுதான் 3 3 9. இது வந்து கூட்டல், மீள் கூட்டல். அப்போ அடுத்தது பாருங்க, இலைகள் கொடுத்துருக்காங்க. 4 இலைகள். எத்தனை குழுக்கள்? 4 குழுக்கள். 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல். அப்போ மொத்தமாக எத்தனை இலைகள் இருக்குது? 16 இலைகள். அப்போது 4 குழுக்களில் 4 குழுக்களில் எத்தனை இலைகள் இருக்குது? 4 இலைகள் இருக்குது. மொத்தம் 4 குழுக்கள். அப்போ ஒவ்வொரு குழுக்களையும் எத்தனை இலைகள் இருக்குது? 4 இலைகள் இருக்குது. அப்போ 4 4 16. இப்போ அடுத்ததா மறு குழுவாக்கத்தில் இப்போது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 53 பெருக்கல் 7. இந்த ஈரிலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் நம்ம என்ன செய்ய போகிறோம்? பெருக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போது பிரிச்சுக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா, இந்த ஈரிலக்க எண்ணை வந்து எப்படி 50 கூட்டல் 3 அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இந்த 53 50 கூட்டல் 3 அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம். இப்போ பிரிச்சுக்கிட்டு இப்போ 50 பெருக்கல் 7, 3 பெருக்கல் 7, இப்படி தனித்தனியாக நம்ம பெருக்கி போட்டு கூட்டிக்கலாம். இப்போது 50 பெருக்கல் 7. இப்போ என்ன செய்யணும்? ரெண்டு கூட்டணும் இல்லையா? கூட்டல் குறி 3 பெருக்கல் 7. இப்போது 50 7 பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்கிது நமக்கு? 350 கிடைக்கிது. 3 7 பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்குது? 21 கிடைக்குது. அப்போ 350 கூட்டல் 21 கூட்டுனா 371. இதுதான் வந்து மறுகுழுவாக்கம். இந்த முறையில் நம்ம இதை பெருக்கல் செஞ்சுருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் ஒன், அடுத்து படிநிலை முறையில் பெருக்கல். இப்போ என்ன செஞ்சுருக்காங்க? 14 அப்படின்னு ஈரிலக்க எண்ணை 2 என்ற ஓரிலக்க எண்ணால் பெருக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நார்மலாக பெருக்கிற மாதிரி தான். இப்போ என்ன செஞ்சுக்கலாம்? 4 2 8, 4 2 8, ஓ 2 2, 4 2 8, ஓ 2 2. அப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 28. இப்போ 14 பெருக்கல் 2 பெருக்கினா எவ்வளவு? 28. இதுதான் படிநிலை முறையில் பெருக்குதல். இப்போ அடுத்து கடைசியாக லாட்டிஸ் பெருக்கலை நம்ம பார்க்கலாம். லாட்டிஸ் பெருக்கல்ல 52 பெருக்கல் 36. அப்போ என்ன செஞ்சுக்கலாம்? இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டு நம்ம எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அத்தனை கட்டங்கள் போட்டுக்கணும். இங்கே இப்போ 2 நம்பர்ஸ் இருக்குது, 1 10 2 நம்பர்ஸ் இருக்கிறதுனால இப்போ 2 கட்டம் போட்டுக்கிட்டோம். இப்போ இங்கே என்ன 2 நம்பர்ஸ் இருக்கிறதுனால இங்கே 2ம் போட்டிருக்கோம். அப்போ கட்டங்கள் ஒரு ஒரு இதுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு 5 2 அப்படின்னு எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த பெருக்கிற என்ன 3 6 அப்படின்னு எழுதிக்கிட்டோம். இப்போ என்ன செஞ்சிடலாம்? இது 2ஆக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்யலாம்? இந்த 2 3 பெருக்கலாம். 2 3 6, 2 3 6, இங்கே 0 போட்டுக்கலாம். 0 6ன்னு போட்டால் தான் நம்ம கூட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போது 5 15. இப்போது 2 6 12, 5 6 30, இந்த மாதிரி போட்டோம். இப்போ இந்த மூளை விட்டங்கள் மட்டும் என்ன செஞ்சுக்கலாம்? கூட்டிக்கலாம். இப்போது 2 6 1 0 கூட்டுனா 7. இப்போ 0 5 3 கூட்டுனா எவ்வளவு? 8. இது 1. அப்போ நமக்கு விடை எவ்வளோ கிடைக்கும்? 1 8 7 2, 1872. இது கூட்டினா நமக்கு இவ்வளோ விடை கிடைக்கும். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.